சார் வணக்கம் sir. Ranipet low budget sir bus பாருங்க, அட்டகாசமா தெல்ல தெளிவா செம்ம குவாலிட்டியா அமேஸ் ஹோண்டா அமேஸ் வந்தது சார். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது ரிஜிஸ்டர், ஒரே owner, company service record sir. ஒரு நடிக்கிறது சார் வண்டி இது, ஒரு நடிக்கிறது வண்டி. அதாவது நம்ம தனுஷ் இருக்காரு இல்லை, தனுஷ் சார் கூட வந்து பிஏவாக இருக்காராம். அவர் துணை நடிகர் மாரியா. இப்போ சினிமா சான்ஸ் எதுவும் கிடைக்காம பிடி டிராவல்ஸ் ஓட்டுறதுக்கு சேர்த்தாராம் வண்டியை, அதனால் கொடுக்குறாராம் வண்டியை. அதை வண்டி பாருங்கள், இன்றைக்கி இந்த வாங்கினாக்கா பதினாலு லட்சம் பதினாலரை லட்சம் இன்றைக்கி ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்போது ரிஸ்ட்டில். நான் சொன்னேன் அவ்வளோலாம் போவா சார் இது அப்படின்னப்பல. இது வந்து அவங்க தெரிஞ்ச நண்பர் இங்கே வந்து நம்ம ஆம்பூரில் இருக்காங்க. அவங்க வந்து சொல்லி அவங்க மூலம் தகவல் நேற்று வந்துச்சு வண்டி. சூப்பராக சார் வண்டி, வீட்டுக்கு தான் எடுத்து வந்த வண்டி, அவ்வளோ அருமையாக இருக்கும். ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது ரிஜிஸ்டர், சிங்கிள் ஓனரு, தெல்ல தெளிவாக இருக்கும் வண்டி. சஸ்பென்ஸ்லேருந்து இன்ட்ரிலேருந்து இன்ஜின் புகை அவ்வளோ அருமையாக இருக்கும். வண்டி பற்றி சொல்லிடுறேன், ஒரு முக்கியமான விஷயம் உங்களுக்கு சொல்ல போகிறேன். வண்டி பாருங்கள், அருமையான வண்டி, டீசல் வண்டி. லிட்டருக்கு இருபத்தஞ்சி கிடையாது, இருபது கிடையாது, முப்பது வரும் சார் மைலேஜு. ட்ராவல்ஸ் ஓட்டுறதுக்கு அவ்வளோ அருமையாக இருக்கும், விட்றாதீங்க. அவர் என்ன சொன்னார், சார் எட்டு ஐம்பது சார், எட்டு ஐம்பது போவா சார் இந்த ரேட்டுக்கு. இல்லை நான் பதிமூணு லட்சம் பதினாலு லட்சம் விற்றுனா அப்படின்னேன். டாப் மாடல் இருந்தா அவ்வளோ போவாதுன்னாரு. எட்டு ரூபா கிடையாது, ஏழு ஐம்பது கிடையாது, ஏழே கால் கிடையாது, ஆறு ஐம்பது கிடையாது, ஆறு லட்சத்தி முப்பதாயிரம் சொல்கிறாங்க. கிட்ட வாங்க, ஆறை உடச்சி காட்டுறேன் சார். என்னை பற்றி ஒன்றும் தெரியல. லோன் வாங்கினா ஆறு லட்சம் டு ஏழு லட்சம் வரைக்கும் லோன் வாங்கலாம், ஆறரை லட்சம் லோன் வாங்கலாம். அவ்வளோ அருமையாக இருக்கும். என்னை பற்றி உங்களுக்கு தெரியும், நம்ம சொல்லுவேன், கிட்ட வாங்க, முன்ன பின்ன பேசி கம்மி பண்ணி எடுத்து தரேன், விட்றாதீங்க. இந்த ட்ராவல்ஸ் ஓட்டுறது சூப்பராக சார் வண்டி. பிடி ஓட்டுறதுலாம் இருக்கான். உள்ள இன்ட்ரில் காமிச்சிடுறேன். ஒரு முக்கியமான விஷயம் சொல்கிறேன் பாருங்கள், இன்ட்ரு கார்டை சொல்கிறேன் பாருங்கள். அதாவது எங்கள் பையன்கிட்ட சொல்லிட்டேன், நம்ம அரிக்கு தெரியல, அரிக்கிட்ட சொல்லிட்டேன், அரியே நான் சம்பாரிச்சேன்னா நான் எப்போ சம்பாதிக்கணும், என் பேச்சு நீ கேட்டாகணும். அதேமாரி நீ சம்பாதிக்கும் போது உன் பேச்சு நான் கேட்பேன், ஆனால் நீ சம்பாதிக்கும் போது நான் சம்பாதிச்சேன்னா உன் பேச்சு நான் கேட்க மாட்டேன் அப்படின்னு. அதனால் சொல்கிற பாருங்க, வாழ்க்கையில் ஜெயிக்கணும்னு முடிவு எடுத்துட்டுனாக்கா நீ சம்பாரித்து நல்லா டாப் லெவலில் வந்து நல்லா வசதியாக வந்துட்டுனாக்கா நீ தான் சார் ராஜா.
அதாவது யார் கையே வந்து நிற்க தேவையில்ல. ஆனால் அடுத்தவன் பேச்சு கேட்டு நீ வாழ்ந்தனாக்கா அதில் வாழவே முடியாது. அவன் பேச்சு கேட்டு தான் நீ வாழ முடியும். அதனால் உனக்கு நீயே வாழ்ந்துக்குங்க. ஜெயிச்சு வரணும்னு எண்ணம் வச்சு பாருங்கள், நல்லா இருப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை சார். அருமையானது பாருங்கள், வண்டி பாருங்கள், உள்ள இன்ட்ரி காட்டுற பாருங்க, சூப்பராக பஸ் வண்டி, அருமையான வண்டி, மிஸ் பண்ணாதீங்க. ரெண்டாயிரத்தி பதினெட்டு பத்தொம்பது ரிஜிஸ்டர், ஒரே ஓனரு, கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்குது. டீசல் வண்டி, லிட்டருக்கு முப்பது வரும் மைலேஜ், தரமான வண்டி சார். உள்ள இன்ட்ரீலு டாப்பு, அட அட ஒரே குறை கூட சொல்ல முடியாது சார் வண்டியில். இந்த பாருங்க, சீட் கவரு, இன்ட்ரிலேருந்து ஏசி, பவர் நாலு பவர் உண்டு, மிரர் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, சீட் அட்ஜஸ்ட்மெண்ட் இருக்குது, எல்லாமே டாப் மாடல் வண்டி, டீசல் வண்டி சார். இதே வண்டியை ஸ்விஃப்ட் டீசர் போன வாரம் ரெண்டாயிரத்தி பதினாறு வச்சிங்கன்னா ஆறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க சார். பதினாறு ஆறாயிரம் ரூபாய் சொல்கிறாங்க சார். இது எடுத்து நாடு இது ஹோண்டா அமேஸ் எடுத்து சூப்பராக சார் வண்டி. அப்படியே பாருங்கள், இந்த பாருங்க, இந்த டிக்கி ஃபேஸ்லாம் சூப்பராக இருக்கும். நூறு கிலோ அரிசி மூட்டை தூக்கி போட்டு ஜம்முன்னு போகலாம். இந்த பாருங்க, இந்த sir tools box, stepney, jack. ஐயோ லக்கேஜ். இந்த பாருங்க, ஜாக்கியெல்லாம் புது ஜாக்கி சார். அப்படியே இந்த பாருங்க, புது ஜாக்கி, அப்படியே யூசேஜே பண்ண காணோம் அவங்க. Wheel spanner, rod, topping rod எல்லாமே சார் மொத்தம் தெளிவாக தெல்ல தெளிவாக பாருங்க. இந்த கவுல் பேனெல்லாம் பாருங்கள், அருமையான வண்டி சார். வண்டி டீசல் வண்டி. உள்ள விண்டில் காமிச்சிட்டியா? சூப்பராக பாருங்க, நாலு டயர் காமிச்சியா? நச்சுன்னு இருக்கும். இந்த பாருங்க, வண்டி ஸ்டார்ட் பண்ணி காட்டுறேன் பாருங்க. அதை பாருங்க மெயினாக ஏசி பவர் சைடு நாலு பவர் விண்டு வேறு வண்டியில் சார். ஏசி இன்னாமா வாரி தள்ளுதோம் சார். இந்த ஸ்டிக்கில் புகை அடிக்குது, ஆயில் அடிக்குது, எதுவுமே இருக்கக்கூடாதுன்னு இது போய் வர தேவையில்ல. புது வண்டி எப்படி பாருங்க, கிட்ட காட்டுப்பா, கிட்ட காட்டுப்பா. ஹோண்டா அமேஸ் நல்லா இருக்கும் சார் வண்டி. அதே அது ஏபிஎஸ் பிரேக் இருக்குது இதில். ஏசி பாருங்க, அப்படியே சில்லுன்னு. ஐயோ பா, கை வச்சு பாருங்க, அப்படியே சில்லுன்னு இருக்குது. சில்லு இல்லை,
செம்ம சில்லு.
ஏசி சில்னஸ்லாம் சூப்பராக இருக்கும். பேட்ரி புது பேட்ரி எல்லாமே இருக்குது பாருங்க வண்டியில். ஹெட்லைட்லாம் காட்டுப்பா. ஹெட்லைட் எரியுதா பாரு, ஹெட்லைட் எரியுதா? ஹெட்லைட் இது பாருங்க, இண்டிகேட்ரு. அதே மாதிரி தண்ணி வைப்பர்லாம் பாரு சார், இது பாரு சார்.
செட்டு எல்லாமே இருக்குது சார் வண்டியில். ஹெட்லைட்டு, இண்டிகேட்ரு, பார்க்கிட்ரு சூப்பராக அவ்வளோ அருமையாக சார் வண்டி. உண்மையிலே சார் இந்த வண்டிலாம் ஓட்டி போனால் அவ்வளோ அருமையாக சார் வண்டி. இந்த ட்ராவல்ஸ் ஓட்டுறதுங்க இல்லாத பட்டவங்க வந்து பார்த்தீங்கன்னாக்கா நம்ம எதனா சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறவங்க வந்து கண்டிப்பாக தும்மலாம். லோன் பேஸ் பண்ணி எடுத்துக்கலாம். ஆறு ரூபாய் கண்ண மூடி வாங்கலாம். ஆறு லட்சம் லோன் வாங்கலாம் கண்டிப்பாக. வாங்க, முன்ன பின்ன பேசி தரேன். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணால் தான் இந்த வீடியோ லைவாக வரும். விட்றாதீங்க. எண்ணம் போல் வாழ்க்கை. என்ன தெரியல, திருச்செந்தூர் நேற்று கிளம்பலான்னு பார்த்தேன், அதுக்குள்ளுமே போக முடியாத சூழ்நிலையாக போச்சு. அதனால் இன்றைக்கி திருத்தணி கோயிலெலாம் போயிட்டு அடுத்த வாரத்தில் கிளம்பிடுவேன் கண்டிப்பாக. முருகர் அடுத்த வாரம் கூப்பிட்டு சொன்னால் கண்டிப்பாக கிளம்பிடுவேன். அடுத்த வாரத்துக்குள்ளே போயிட்டு, ஏன்னாக்கா நான் ஆறு மாதத்துக்கு ஒரு முறை, ஏழு மாதத்துக்கு ஒரு முறை போவேன். அட்லீஸ்ட் ஒரு மூணு மாதத்துக்கு ஒரு முறையாக போவேன். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா திருச்செந்தூர் போனால் விபூதி வாங்கிட்டு வருவேன் நிறையா. ஒரு ஒரு கிலோ விபூதி வாங்கிட்டு வருவேன் திருச்செந்தூருக்கு. நமக்கு வர கஸ்டமருக்கு பார்த்தீங்கன்னாக்கா எல்லாருக்கும் விபூதி கொடுப்பேன். சொல்லிட்டு காலி ஆயிடுச்சு, இன்னும் கொஞ்சம் தான் இருக்குது. அதனால் எல்லாருக்கும் விபூதி கொடுத்து நான் தான் சொன்னேன், சார் எனக்கு என்ன தெரியுமா சார், எனக்கு தெய்வமே யாருன்னா பார்த்தீங்கன்னா நீங்கள் தான் சார். வாடிக்கையாளர் தான் சார் தெய்வம், என் தெய்வமே. ஏன்னா நீங்கள் நல்லா இருந்தால் சார் நான் நல்லா இருப்பேன் எப்பவுமே. அன்பாக நாலு வார்த்தை இன்னைக்கு கூட பாருங்கள், கிட்டத்தட்ட நான் இந்த ஒரு நாலரை வருஷமாக தொழில் பண்ணியிருக்கேன் நான். வந்த உடனே என் வார்த்தை ஒரே வார்த்தை என்ன தெரியுமா, வந்தோடனே உள்ள வாசப்படி காலை எடுத்து உள்ள வச்சுனேன், அண்ணா நல்லா இருக்கீங்களா அண்ணா, சாப்பிட்டீங்களா நான்னு கேட்பேன். ஒரே வார்த்தை, என் வார்த்தையை தான். காசு போன அப்புறமா சார் வண்டி வாங்குறான் வாங்கால போடுறேன், அன்பா நாலு வார்த்தை, உபசரணமான வார்த்தை சார். அவ்வளோ சார். வாங்க, நல்லா இருப்போம் சார். கொஞ்ச கால வாழ்க்கை சார். நீ ஆயிரம் ரூபாய் நூறுரூபா கொடுத்தா கூட சரி சார், நல்லா இருக்கிறியான்னு சொல்கிறதுக்கு ஆள் இல்லை சார் இன்றைக்கி. நேற்று பாருங்கள், ஒரு வயசான அம்மா வெள்ளிக்கிழமை அன்னதானம் பண்ணிட்டு வந்தேன். அந்த அம்மா சொன்னேன், அப்பா ராஜா நீ நூறு வருஷம் நல்லா இருக்கணுமான்னு சொல்லிச்சு. போதும் ஐயா, இன்னும் நான் அதையா எனக்கு ஆயிரம் வருஷம் வாழ்ந்த மாதிரி சக்தி வந்துச்சு ஐயா. லாஸ்ட்டாக ஒரு அது சொல்லிச்சு, அந்த வீடியோ கட் ஆயிடுச்சு. இல்லைன்னா சொல்லிப்பேன், உன்னை யார் பெற்ற புள்ளியோ தெரில, இந்த புண்ணியெல்லாம் உங்கள் அம்மாவை தான் சேரணும் ராஜான்னு சொல்லிச்சு வார்த்தை. எப்படி இருப்பாருங்க. அதனால் ஒரு பெத்த தாய் தகப்பனாக இருந்தாலும் அம்மா அப்பா யார் இருந்தாலும் ஒரு பிள்ளைங்க பெருமை சேர்த்து வைக்கிறது இந்த ஒரு வார்த்தை தான். அதனால் நீங்களும் நல்லது செய்யுங்க, நல்லது நினைப்போம். எண்ணம் போல் வாழ்க்கை சார். நல்லாயிருப்போம். இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஆல் பெல்லை கிளிக் பண்ணுங்கள். புதுசாக வீடியோ பார்க்குற இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதான் இந்த வீடியோ லைவாக வரும். இப்போவும் சொல்கிறேன், எப்போவும் சொல்கிறேன், பெற்றவங்களை மதித்து வாழ கற்றுங்க. எண்ணம் போல் வாழ்க்கை சார். நன்றி, வணக்கம்.
கார் கொடுக்குறோம். வணக்கம் சார், ராணிப்பேட்டை லோ பட்ஜெட் சரவணன் பேச பாருங்க. அட்டகாசமாக வண்டி பாருங்கள், வேகனரு. நேற்று வீடியோ போட்டேன். எங்கள் ஊர் பக்கம் நம்ம ராணிப்பேட்டை மாவட்டம் ஆற்காடு, நம்ம கஸ்பா ஹாஸ்பிட்டலில் இருக்கார் பாய் சார். இவர் ரொம்ப தங்கமான குணம். கிட்டத்தட்ட நேற்று காலையில் வந்து, நேற்று நாள் இல்லை இருந்தாலும் காலையிலேருந்து சாயங்காலம் வெயிட் பண்ணி பார்த்துட்டு இந்த வண்டி எடுத்துட்டாரு. நல்லா இருக்கணும். இந்த வண்டி அட்வான்ஸ் பண்ணிட்டு காலைல போனார். சாயங்காலத்துக்கு ஏழு பேர் வந்துட்டாங்க இந்த வண்டிக்கு. ஆனால் எனக்கு ஓணும் எனக்கு ஓணுன்னு நான் ஆயிரம் ரூபாய் எக்ஸ்ட்ரா கூட கேட்டாங்க. நம்ம சொன்ன சொல்லி எப்பவுமே காப்பாற்று கரெக்டாக இருப்பேன் எப்பவுமே. பாய் சார் எங்கேருந்து வந்தார் எதுவுமே சொல்ல சொல்லு. பாய் சார் எங்கேருந்து வர சொல்லுங்கள்.
ஹலோ சார், எல்லாருக்கும் வணக்கம். நான் வந்து ஆற்காடு கலரூர்லேருந்து வந்திருக்கிறேன். நான் சாரை வந்து கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா ஒரு மூணு வருஷமாக நான் யூடியூப்பில் ஃபாலோ பண்ணிக்கிட்டேன் சாரை. சாருடைய குணம், அவருடைய பேச்சு எல்லாமே வந்து அருமையானது. அவர் வந்து தங்க குணம் கொண்டவர். நான் வந்து நிறைய இங்கே தான் வாங்கணும், இவர் இவருக்கு கைராசி இருக்குது இவர்கிட்ட, இவர்கிட்ட தான் வாங்கணும்னு சொல்லிட்டு நிறைய வண்டி நான் பார்த்தேன். வந்து எனக்கு இப்போ பிடிச்சி இந்த வண்டி நான் நேற்று பார்த்துட்டு புக் பண்ணி புக் பண்ணி எடுத்துட்டேன். அதாவது சார் சொல்லுவார், நம்ம வளரும்போது நம்மளுக்கு வந்து என்ன இருக்கணும், எளிமையான வாழ்க்கை இருக்கணும், பணிவான வாழ்க்கை இருக்கணும். இது ரெண்டுமே சார்கிட்ட இருக்குது. அவர் வந்து இன்னும் இன்னும் மேற்கொண்டு வளருவார். நிறைய பேருக்கு ஏழைகளுக்கு அவர் ஹெல்ப் பண்ணுவார். ஏழைகள் சிரிப்புலேயே அவர் வாழ்ந்து நிற்கிறார். அது நான் மனசார சொல்கிறேன்.
ரொம்ப நன்றிங்க. உண்மையாக சொல்கிறேன் பாருங்க, இவருடைய இதுதான் வாழ்க்கை. ஏன்னாக்கா நம்ம எவ்வளோதான் காசு பணம் தான் அந்த எளிமையான வாழ்க்கை வந்து தனி சந்தோஷத்தை கொடுக்கும். ஒரு வாசம் சொல்ல திரு வாசம் நல்ல வார்த்தை. பாய் அம்மா சொல்லுங்கள், எங்கேருந்து வர மட்டும் சொல்லுங்கள். நீங்கள் சொல்லுங்கள், நீங்கள் தான் மெயினாக சொல்லுங்கள், எங்கே வரேன்னு சொல்லுங்கள்.
ஆற்காடுலேருந்து வரோம். நன்றி எல்லாருக்கும்.
எல்லாம் நன்றி. சிம்பிளாக முடிச்சிட்டாங்க வேற. பாருங்கள், இந்த சேனலை கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். இதேமாரி இன்னும் பெரிய வண்டி எடுக்கணும். நீங்கள் மருமக பேரன் பேத்திங்கெல்லாம் வரும்போது பார்த்தீங்கன்னா பெரிய வண்டி இனோவா கார் எடுக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக சார், அது உங்கள்கிட்ட தான் வாங்குவோம்.
எடுப்பீங்களா? கண்டிப்பாக எடுக்கும், கண்டிப்பாக எடுக்கணும்.
Thank you sir.
நன்றி.
Thank you.
அப்படியே கட் பண்ணாத. பாருங்கள், அவ்வளோ சூப்பராக ஒரு வண்டி, அறுபது நச்சு பாருங்க வண்டி நறுக்குன்னு பாருங்க. ரெண்டாயிரம் ரூபாய் கேட்டார். அப்புறம் ரெண்டு லட்சத்தி அறுபதுனா என்ன பண்ணுனாரு. அப்புறம் ரெண்டு எழுபதுனா கேட்டார். முன்ன பின்ன பேசி தூத்தம் பாருங்க.